நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து ஒரு J C B three D X Poclain வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்த அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த J C B three D X Poclain வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. இன்சூரன்ஸு டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்டில் இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் கியர் கிரவுண்டு எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. இந்த பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லினுடைய பூம் ஸ்டிக்கெலாம் வெல்டு கிராக் எல்லாமே நல்ல நிலையில் இருக்குதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. முன்னாடி பக்கெட்டு டீத்து புதுசுங்க, பேக் பக்கெட்டு டீத்து புதுசுங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு புதுசு, முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புதுசு குட் கண்டிஷனுங்க. டோப் பிளேட்டு வால் பிளாக் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. அண்டர் கேரேஜ் குட் கண்டிஷனுங்க. பாடி கேபினும் குட் கண்டிஷனுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸில் வண்டி மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. பைப் லைனில் ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. பேக் பூமில் வெல்டு கிராக் இருக்குங்க. பேக் பூமுடைய பின்னு புதுசு, பேக் பக்கெட்னுடைய பின்னு புதுசு குட் கண்டிஷனுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தரமான மெயின்டெனன்ஸில் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த பொக்லினுடைய தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் தேனி அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி த்ரீ எக்ஸ் பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.